ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. Have a happy day to all. Happy Republic Day, குடியரசு தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்மக்கிட்ட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் 20 கலர்ஸ் ஆஃப் கலர் கோலப்பொடி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஹாப்பி ரிபப்ளிக் டே. இன்றைக்கி என்ன கோலம் போட்டிருப்பேன்னு கெஸ் பண்ணுறீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து நிறைய போடணும்னு நினச்சேன், பட் தூங்கிட்டேன். சண்டேவா, 6 மணி வரைக்கும் தூங்கியாச்சு. அதனால் அவசர அவசரம் எழுந்துச்சி கோலம் போடுறோம். நிறைய பிளான் பண்ணியிருந்தேன், வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் யோசித்தேன். நம்மளோட நேஷ்னல் சிம்பிள்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே ஒரு மாதிரி போடணும்னு. சரி ஓகே பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரே ஒரு நேஷ்னல் சிம்பிளாவது யூஸ் பண்ணிவிடுவோன்ட்டு நம்ம இன்றைக்கி பேன்யான் ட்ரீயை வந்து செலக்ட் பண்ணி போட்டாச்சு. இது வரைக்கும் போட்டது இல்லையா பேன்யான் ட்ரீ, அதனால் இன்றைக்கி பெருசாக நம்ம நாடு வந்து ஆலமரம் மாதிரி விரிஞ்சு பறந்து சந்தோஷமாக எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரத்தை சிம்பாலிக்காக போட்டாச்சு. ஆலமரம் எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருந்தது ஆலமரம். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நம்ம போட்ட கோலத்துக்கு செம்ம ரெஸ்பான்ஸ். அந்த கோலத்தை நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கலைச்செல்வி சிஸ்டர் அவங்க வந்து அவங்க கோலத்தை நம்ம சேனலில் காட்டினது ரொம்ப ஹாப்பின்னு இருக்காங்க. இன்றைக்கி உங்கள் கோலத்தை காட்டியிருக்கேன் சிஸ்டர். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, எப்போ வேணாலும் உங்கள் கோலம் வரும். ஆறுமுகம் அப்படிங்கிற இதுலேருந்து சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, எங்கள் லைப்ரரியில் இந்த கோலத்தை போட போகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you sister. போட்டதை எனக்கு அப்படியே ஒரு நம்மளோட இன்ஸ்டா பேஜ், VeetuThalaivi இன்ஸ்டா பேஜில் நமக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்மளும் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். நம்மளோட சேனல்லையும் உங்கள் கோலத்தை ஆட் பண்ணலாம். இன்றைக்கி நிறைய கோலங்களை நான் கூட நேற்றுலாம் மிஸ் பண்ணிட்டே இருந்தேன். என்னடா அது கோலங்களே வரலையே, கோலம் போடுறதே எல்லோரும் விட்டுட்டாங்களோ, நமக்கு யாருமே கோலம் அனுப்பவே இல்லையே, நம்ம தான் போட்டுகிட்டே இருக்கோமோ, எல்லோரும் கோலம் போடுறதை நிறுத்திட்டாங்களோ அப்படின்லாம் நினச்சேன். பார்த்தா இன்றைக்கி நிறைய பேர் கோலம் சென்ட் பண்ணியிருந்தீங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் VeetuThalaivi பேஜுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த கோலங்கள் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். டெவில் அப்படிங்கிற ஐடிலேருந்து ஐயோ அக்கா சத்தியமாக நிறங்கள் குழப்புது நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கோலம் அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ஹெக்ஸகான் கோலத்தை அகைன் நான் போட்டு காட்டுறேன். இந்த வீக்லேயே போட்டு காட்டலான்னு இருக்கேன். அப்போ தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா அதை போட்டு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம்டா. நம்ம ஸ்மூத் மகாலட்சுமி சகோ இப்போ தான் அவங்க ஃப்ரீ ஆகியிருக்காங்க. நம்ம கோலங்களெல்லாம் பார்த்துட்டு கோலம் மிக அருமை, ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட அவங்க கலர் கோலப்பொடி வாங்கியிருந்தாங்க. ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சாஃப்டாக அந்த கலர் கோலப்பொடி நல்லாயிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you Mahalakshmi சகோ. சசிகலா சூப்பர் அக்கா கோலம் சொல்லியிருக்கீங்க. பாலு பெரியசாமியும் சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so மச்மா. குருசாமி தோட்டம் அப்படிங்கிற ஐடியில் வந்து உங்கள் கைவண்ணம் ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் அழகாக பானை போட்டிருக்கீங்க, உங்கள் கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குது, கைகளில் சரஸ்வதி தேவி விளையாடுகிறாள்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு. இந்த மாதிரி விஷயஸ்லாம் கிடைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much sister. இந்த அழகான ஆலமர கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மறக்காமல் டான் டான் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
குமாரி சிஸ்டர், சகோதரி நீல நிறத்திற்கு பச்சை. ஓ, அந்த நீலம் பச்சை அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக மாற்றி கொடுக்க சொல்லியிருக்கீங்க. ஓகே சிஸ்டர், நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப நீங்கள் சொன்ன ஐடியாவை நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேன். Thank you Kumari sister. Chellammal Mugila கோலம் சூப்பர்மா, அழகோ அழகு, வாழ்த்துக்கள்மா, நன்றி. மரத்தில் விழுதுகள் எல்லாம் தொங்க விட்டு இந்த இந்திய நாடு தான் ஒரு ஆலமரம், அதில் நம்ம எல்லாரும் விழுதுகளாக தொங்கிட்டு இருக்கோம். நம்மளும் இந்த மண்ணில் வேரூன்றி பெரிய பெரிய ஆலமரமாக மாறுவோன்ற நம்பிக்கையோடு இந்த கோலத்தை நான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஜெயா தனவேலு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட ஃபேஸ்புக்கில் நம்மளோட கோலத்துக்கு பானையில் பூ பூத்திருக்க மாதிரி, நேஷ்னல் ஃப்ளார்ஸ் எல்லாம் பூத்திருக்க மாதிரி நம்ம ஒரு கோலம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கோலத்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது அந்த கமெண்ட். அதனால தான் ஃபேஸ்புக்லேருந்து எடுத்து நான் அதை யூடியூப்பில் அந்த கமெண்ட்டை ரீட் பண்ணுறேன். என்ன ஒரு கற்பனை, அடடா, இந்திய தேசத்தை பானைக்குள் அடைத்து சுதந்திரத்தை மலரச் செய்தது ஒரு அதீத கற்பனை. வாழிய பாரத மணித்திரு நாடு. ஐயோ அழகாக இருக்குது, சூப்பர் ஜெயா தனவேலு அவர்களே. மோகன் கீதாங்கிறவங்க நைஸ் பா, ஸ்டார் கொண்டு வந்து வச்ச மாதிரி இருக்குது. Thank you sister. Pushpalatha Pasupathi super சொல்லியிருக்கீங்க, thank you. Gokulam Ganesh வந்துட்டீங்களா சிஸ்? சகோ எங்கே போனீங்க எத்தனை நாளாக? சூப்பர் சகோ, கமெண்ட் போட முடியலை சகோ, சாரி, பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டேன், சாரி சாரி. சாரிலாம் ஒன்றும் பரவாயில்ல சிஸ்டர். நீங்கள் பொங்கலுக்கு போனீங்களா, நல்லா பொங்கல் என்ஜாய் பண்ணீங்களா, ரொம்ப சந்தோஷம். Thank you so much sister. Dhanam Lakshmi super சொல்லி நிறைய ஹார்ட்டின், அப்பா இவ்வளோ ஹார்ட்டா, தாங்க முடியல sister, thank you. Sowri Raya Rani sister அருமை சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ramalingam bro சூப்பராக சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you bro. Smooth சகோ செம்ம சூப்பர் சகோ சொல்லியிருக்கீங்க, thank you சகோ. லக்ஷ்மி ஆறுமுகம் கோலம் சூப்பர் சொல்லிட்டு ஹார்டின் கொடுத்துருக்காங்க, நன்றி சிஸ்டர். பாரதி பாலா சிஸ்டர் அசோக சக்கரம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அசோக சக்கரம் அப்படியே ரியலாக இருக்க மாதிரி இருக்குது. கோலத்தை அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தா 3D pyramid மாதிரி இருக்குது. கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you so much sister, அழகாக இருக்குது கமெண்ட்டு. காய் சந்திகை சுரேஷ் திறமை அதிகம் சூப்பர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Mirunalini Abhi sister ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு தூண் போல இருக்கிறது, நன்றி சிஸ்டர், அழகாக இருக்குது. யோகம் ராஜகோபால் மிகவும் நன்றாக உள்ளது, அருமை சொல்லியிருக்கீங்க, நன்றி sister. Doctor Divya sister beautiful sister சொல்லியிருக்கீங்க, thank you doctor. Sumathi Shankar சூப்பர்மா சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க, thank you sister. Rohini sister இந்த கோலம் சிலந்தி வலை மாதிரி இருக்குது, கலர் போட்ட பிறகு சூப்பராக இருக்குது. ஆமாம் ஆமாம் சிஸ்டர், ஃபஸ்ட்டு எனக்குமே ஒரு மாதிரி இருந்தது, அப்புறம் கலர்லாம் போட்டு ஃபில் பண்ணோன்னா ரொம்ப அழகாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. பாக்யலட்சுமி சிஸ்டர் அக்கா உங்கள் கோலம் எல்லாம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூடா. ராஜலக்ஷ்மி ராஜி சூப்பர் சிஸ்டர், நிறைய ஹார்ட், கோலம் அழகாக இருக்குது, தொடர்ந்து போடுங்க சிஸ்டர். போடுறேன் சிஸ்டர். திலகம் அம்மா நம் நாட்டின் இறையாண்மையை மதித்து அடுத்தவர் மனதை புண்படுத்தாமல் வாழ்வது நாட்டுப்பன்று. ரொம்ப அழகாக இருக்குமா உங்கள் கமெண்ட்டு, கரெக்டு தான்மா நீங்கள் சொல்கிறது. நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்கல்ல, உங்கள் கோலம் வந்து இப்போ என்னால் டெய்லி காட்ட முடியல, ஏன்னா நீங்கள் ஊருக்கு போனதுனால. சீக்கிரமாக வந்துடுங்க. அனுசுபு கோலம் மிகவும் அருமை, நன்றி நன்றி சிஸ்டர். பத்மாவதி பதுஸ்டர் வாவ் சிம்பிளி சூப்பர் பக்கா, தேங்க்யூம்மா. சூர்யாச்சலம் சூப்பர்மா, கலர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூம்மா. எல்லாம் நம்ம ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் நம்ம கலர் கோலப்படி ஷாப்பில் வாங்கினது தான்.
லாவண்யா கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Karpagam கோலம் அருமை சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Kumari அருமை அருமை சொல்லியிருக்கீங்க, thank you sister. திலகம் அம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ராதிகா ராஜா கோலம் சூப்பர் சொல்லியிருக்காங்க. கிரி கிரி ஷாப் எங்கே இருக்குது சிஸ்டர்? என்னோட நேட்டிவ் மதுரை அரப்பாளையம். சிஸ்டர் ரொம்ப பக்கத்தில் இருக்கீங்க, ஏதோ இருக்க காளவாசலில் தான் இருக்குது நம்ம ஷாப்பு. வாங்க சிஸ்டர் வாங்க, கால் பண்ணுங்கள். கடை ஷாப் வந்து இப்போது எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது, கால் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் பூட்டி இருக்கும், அதனால் கால் பண்ணிவிட்டு வாங்க. பாலு பெரியசாமி ஹாய். டான்சர் கோலம் மாதிரி இல்லை சிஸ்டர், இது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது, thank you sister. அவ்வளோ எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். சில கமெண்ட்ஸ் சம்டைம்ஸ் மிஸ் ஆகிருக்கும். நான் மிஸ் பண்ணியிருந்தால் வேணும்னே மிஸ் பண்ணலை, அது எனக்கும் தெரியாமல் உள்ளுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு மறைஞ்சிருக்கும். படிக்காமல் மிஸ் பண்ணியிருந்தேன்னா சாரி. அப்புறம் இன்றைக்கி நம்மளோட பேனியான் ட்ரீ ஆலமரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நிறைய போடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா டைம் ஆனதுனால சரி ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஹாப்பி ரிப்பப்ளிக் டே அப்படிங்கிறதையே நம்ம வந்து ஆரஞ்சு ஒயிட் க்ரீன் அந்த கலரில் எழுதி நம்ம அந்த கோலத்தை ஃபினிஷ் பண்ணியாச்சு. நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி போட்டால் எல்லாம் காலில் மிதிக்கக்கூடாது, மதிக்கணும், வாசலில் போடுறீங்க அப்படின்லாம் கேட்குறீங்களா? சரி நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி இருக்க வேண்டாம், நம்ம இன்றைக்கி என்ன பண்ணிடலாம், ஆலமரத்தில் அப்படியே நல்லா பட்டம் பறக்கிற மாதிரி நேஷ்னல் ஃப்ளாக் பறக்கணும். ஆனால் அது ஃப்ளாகாக பறக்கக்கூடாது. ஸோ பறக்கிற ஐட்டம்னா என்னென்னு பார்த்தா நம்ம பட்டம், சரி பட்டத்தை போட்டுட்றோம் அப்படின்ட்டு தான் கைட் டிசைனில் நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாகை போட்டு இன்றைக்கி ரிப்பப்ளிக் டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கோலம் போட்டு சூப்பராக போட்டாச்சு. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற கோலம்லாம் உங்களுக்கு எல்லாம் மிஸ் ஆகாமல் வரணும் இல்லையா, அதனால தான். பாப்பா சொன்னாங்க அந்த ஸ்டெம் இருக்குல்ல, அந்த ஸ்டெம்முக்கு நீங்கள் மெரூன் கலர் கொடுத்துருக்கலாமா, நல்லா இருந்திருக்கும் அப்படின்னாங்க. உங்களுக்கு இந்த எல்லோ கலர் எல்லோ வித் அந்த ஷேடோ கொடுத்தது அந்த ஸ்டெம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லா கோலங்களையும் நான் இதில் காட்டுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்றேன். அப்புறம் நம்மளோட இன்ஸ்டாகிராம் VeetuThalaivi பேஜை நீங்கள் வந்து இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் போடுற கோலத்தெல்லாம் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோவில் அது எல்லாத்தையுமே நான் அட்டாச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ரிப்பப்ளிக் டே கோலம் கோலம்னு கேட்டிங்க, உங்களுக்காக 1 வீக்காக ரிப்பப்ளிக் டே கோலங்களாக போட்டு அசத்தியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மாதிரி கோலங்கள் வேணும் அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ரிலேட்டடாக கோலம் போடுறதுக்கு நான் பிளான் பண்ணிக்கிறேன், ப்ரீ பிளான் பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்மளோட சிஸ்டர்ஸ் எல்லாமே நமக்கு கோலம் அனுப்பியிருக்காங்க. கிருஷ்ணகுமாரி சிஸ்டர் சூப்பராக இருக்குது சிஸ்டர், செம்ம அழகாக போட்டிருக்கீங்க நம்ம கோலத்தை, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Thanks, எனக்கு சென்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். கவிதா செல்வம் சிஸ்டர் வந்து அவங்களும் ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்காங்க. பக்காவாக அப்படியே பளிச்சுன்னு அப்படியே எப்படி சொல்கிறது, ஷார்ப் எட்ஜஸ்லாம் கொடுத்து செம்மையாக பர்ஃபெக்டாக போட்டிருக்கீங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க. Thank you so much. எனக்கு சென்ட் பண்ணி என்னையும் சந்தோஷப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கவிதா சிஸ்டர். உங்களோட எல்லா கோலங்களுமே ரொம்ப அழகாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது சிஸ்டர். கவிதா சிஸ்டர் இன்றைக்கி ரிப்பப்ளிக் டேவுக்கு இந்த கோலத்தை போட்டு அவங்க வாசலை அழகாக்கி நம்மளையும் அசத்தியிருக்காங்க. வசந்தி அம்மா ரிப்பப்ளிக் டேக்கு அவங்க வீட்டு வாசலில் போட்ட கோலத்தை நமக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. சூப்பராக அழகாக போட்டிருக்கீங்கம்மா, தேங்க்யூம்மா. கலைச்செல்வி சிஸ்டர் நம்மளோட 3D hexagon கோலத்தை ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது சிஸ்டர். நான் போட்டதை விட நீங்கள்லாம் போட்டு அனுப்புறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy Republic Day to all. Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு புது கோலத்தோட மீட் பண்ணுறேன்.